இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்து 2 டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரெக்டாக 1 மணி நேரம் இப்போ ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி தனியாக செய்யாட்டி கூட இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்பீங்க இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உளுந்து ஊற வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உளுந்து மாவு மட்டும் எடுத்து நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ உங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறதுக்காக சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதில் வந்து பெரிய சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து இப்போ நெக்ஸ்ட் கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அரைக்கும் போது தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, லைட்டாக தெளித்து மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகு சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக சமையல் சோடா உள்ள சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க தேவையில்லை, லைட்டாக மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் இதுக்கு தனியாக ஊற வைக்காட்டி கூட இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு மீடியம் சைஸ் குழிக்கரண்டி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தோசை மாதிரி தேய்க்க தேவையில்லை, இந்த மாதிரியே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு சைடு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.